ஹலோ மக்களே, இன்றைக்கோட நம்மளோட மகாநதி எபிசோடு வந்து பார்த்தீங்க அப்படின்னா பயங்கர பதட்டத்திலே வந்து வச்சுருந்தாங்க ஆடியன்ஸை அப்படின்னு தான் வந்து சொல்லணும். அவ்வளோ ஒரு பதட்டத்தில் இருந்தது. கங்காவுக்கு என்னாச்சு, இந்த பக்கம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா விஜய் பயங்கரமாக ஃபைட் பண்ணிகிட்டு இருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு ஒரே பரபரப்பாக இருக்கும்போது, இந்த பக்கம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா தாத்தா பாட்டி எல்லாருமே வந்து ரூமில் போட்டு அடைச்சிருந்தாங்க. இந்த பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல விஜய் காவேரி மட்டும்தான் இருக்காங்க. விஜய் தான் ஃபைட் பண்ணுறாரு. அந்த இடத்துல நிவின் யாருமே இல்லை அப்படிங்கிற நினைக்கும் போது என்ன நடக்க போகுது, ஏது நடக்க போகுது, காவேரி அதாவது கங்காவுக்கு ப்ளீடிங் ஆகுது அப்படிங்கிற ஒரு முக்கியமான ஒரு சுச்சுவேஷனை வந்து கொண்டு வந்துட்டாங்க. என்ன பண்ண போகிறாங்க, ஏது பண்ண போகிறாங்க அப்படின்னு நினச்சிட்டு இருக்கும்போது நல்ல வேலைங்க ப்ரீகேப் போட்டாங்க. ப்ரீகேப் போடலை அப்படின்னா பயங்கர பதட்டமாயிருக்கும். என்னாச்சு ஏதாச்சு என்ன பண்ணி வச்சுருக்கீங்க அப்படின்னு ஒரு பதட்டத்தில் இருந்திருப்போம். நல்ல வேலை போட்டாங்க. அந்த இதில் தான் ஒரு சூப்பரான ஒரு இன்ப அதிர்ச்சியை வந்து நம்ம கொடுத்தாங்க. அழகான ஒரு விஷயத்தை வந்து கொடுத்தாங்க அப்படின்னு சொல்லி சொல்லணும். இன்றைக்கி எபிசோடு ஃபுல் அண்ட் ஃபுல் ஒரே பதட்டமாக ஒரே பரபரப்பாக இருந்த சுச்சுவேஷன் டைமில் வந்து அழகான ஒரு பிரேக்கப், அதுதான் ரொம்ப நாள் கழித்து வந்து போட்டாங்க. எப்பாடா போட்டீங்களே அதுவே போதும்ப்பா அப்படிங்கிற மாதிரி இருந்தது எனக்கு. நிஜமாக வந்து அதை தான் சொல்லணும்னு சொல்லி தோணுச்சு. சரிங்களா, அவ்வளோ அழகான விஷயங்கள். காவேரி வந்து அந்த இடத்துல போல்டாக நிறைய விஷயங்கள் எடுத்தாங்க, முக்கியமான விஷயங்கள்லாம் முடிவெடுத்தாங்க.